நான் முன்னாடி சொல்லி என்னோட சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதி மக்கள்லாம் ரொம்ப நிறைய இடத்துக்கு போகும்போது சொல்லுவாங்க, என்னங்க உங்க தொகுதியில் எந்த பிரச்சனைனாலும் உடனே தீர்த்து வச்சிடுறீங்களாமே, நிறைய நிலத்து நலத்திட்ட உதவிகள் கொடுக்குறீங்களாமே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ என் தொகுதி சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியை விட இந்த மாவட்டத்துக்கு அது குறிப்பிட்ட சொல்லணும்னா அந்த துறைமுகம் பகுதிக்கு தான் தொகுதிக்கு தான் நான் அதிக முறை வந்திருக்கிறேன். அதையும் நான் பல முறை சொல்லிட்டேன். தொகுதி மாறி நான் உங்க தொகுதிக்கு வந்துடுறேன், வந்தா கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இப்ப தொகுதி மாறணும் இல்லையோ, நான் முதல்ல வீடு மாறணும் போல இருக்கு. ஆனால் நான் ஒரு ஒரு முறை இந்த மாவட்டத்திற்கு வரும்பொழுதும் அந்த தொகுதிக்கு வரும்போதும் நீங்க கொடுக்குற அந்த எழுச்சியான அந்த வரவேற்பு அது ஒரு முறை கூட குறைந்தது கிடையாது. ஒரு ஒரு முறையும் அந்த உங்களுடைய அன்பும் எழுச்சியும் அதிகமாயிட்டே இருக்கு. வருகின்ற நாடாளுமன்ற தேர்தல் உங்களுக்கு தெரியும், மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். நம்முடைய முதலமைச்சர், நம்முடைய கழக தலைவர் அவர்கள் இந்த சிஏஏ சட்டம் உங்களுக்கு தெரியும், சிறுபான்மையினருக்கு எதிரான ஒரு சட்டம். சிஏஏ சட்டம் வரும்பொழுது, சிஏஏ என்ஆர்சி வரும்பொழுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை எதிர்த்தது, முதல் குரல் கொடுத்தது நம்முடைய தலைவர் தான், திராவிட முன்னேற்ற கழகம் தான். எனக்கு அதுல என்ன கூடுதல் பெருமைனா, நான் அரசியல் வாழ்க்கைக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து என்னுடைய முதல் கைது எப்ப தெரியுமா செய்யப்பட்டேன்? அதிமுக ஆட்சியில அந்த சிஏஏ சட்ட நகலை கிழிச்சு போட்டு நான் ஒரு நாள் முழுக்க சிறையில் இருந்தேன். அதான் என்னுடைய வாழ்க்கையில நான் மிகப்பெரிய ஒரு பெருமையாவே சொல்லுவேன். அப்போ அந்த சிஏஏ சட்டம் வரும்போது அதை தெரிஞ்சே ஆதரிச்சது யாரு? அதிமுக கூட்டணியில் இருந்தாங்க. இப்போ எதுவுமே தெரியாத மாதிரி என்ன சொல்றாங்க, கூட்டணி தர்மத்துக்காக நாங்கள் பண்ணோம் அப்படின்னு வாய் கூசாம பொய் சொல்லிக்கிட்டு உங்ககிட்ட வருவாங்க. நம்பாதீங்க. இன்றைக்கு கூட நம்முடைய தலைவர், இன்னைக்கு ஒன்றிய அரசு இந்த சிஏ சட்டத்தை அமல்படுத்தணும்னு சொல்லிடுச்சு. நம்முடைய முதலமைச்சர் தெளிவா சொல்லிட்டார், தமிழ்நாட்டில் நான் என்னைக்குமே சிஏ சட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு இந்தியாவிலே முதல் குரல், முதல் முதல்வர், ஒரே முதல்வர் நம்முடைய கழக தலைவர் தான். எனவே எப்பொழுதுமே எந்த காலத்திலுமே சிறுபான்மை மக்களோடு அன்போடு குடும்பமா இருக்க, கிட்டத்தட்ட ஒரு குடும்ப நிகழ்ச்சி தான். இப்போ வரும்போது நிறைய பேர் பட்ட பேர்லாம் வச்சு கூப்பிட்டாங்க. நான் எப்பவுமே சொல்றது ஒண்ணுதான், இந்த அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர், இளைஞரணி செயலாளர்லாம் இன்னைக்கு வரும், நாளைக்கு போயிடும், அதில் நிரந்தரமே கிடையாது. எது தெரியுமா நிரந்தரம்? நான் எப்பவுமே உங்க வீட்டு பிள்ளையாக, உங்க வீட்டு செல்ல பிள்ளையாக, அதுவும் இந்த கிழக்கு மாவட்டத்திற்கு மிகவும் செல்ல பிள்ளையாக, அதுவும் இந்த துறைமுகம் தொகுதிக்கு ரொம்ப ரொம்ப செல்ல பிள்ளையாக தான் நான் கண்டி கடைசி வரை இருப்பேன் என்பதை கூறிக்கொண்டு இதை சி எனவே எப்பொழுதுமே தமிழ்நாட்டிலேயே அறிவிக்கப்படாத ஒரு வேட்பாளர், இன்னும் அறிவிக்கல, வேட்பாளர் அறிவிக்கல, ஆனா உங்களுக்கு யார் வேட்பாளர்னு தெரியும். அது தமிழ்நாட்டிலே இந்த மத்திய சென்னை மத்திய சென்னை தான். சென்ற முறை வாக்கு வித்தியாசத்தை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெற வைக்க வேண்டும்.
தேர்தலுக்கு தேர்தல் மட்டும் வருகின்ற கட்சி திமுக கிடையாது.
என்ன சொல்லி என்னெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அதை நிறைவேற்றிருக்காங்க. தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் நிறைவேற்றிட்டாங்க. ரிமைனிங் ஒன் பர்சன்ட் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையுமே. நீங்க பாக்குறீங்க, தமிழ்நாடுக்கு அடிக்கடி வந்து போறாரு. வந்து போறது எந்த ஒரு கட்சி நிகழ்ச்சிக்காக வர கிடையாது. ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் ஒரு நம்ம மாநிலத்துக்கென்று ஒரு குறிப்பாக பிரத்யேகமாக ஏதாவது நலத்திட்டங்களை அளித்து விட்டு அதன் கூட தான் கட்சி நிகழ்ச்சிக்கு வராரு. ஆனா இப்படி கட்சி நிகழ்ச்சிக்கு வர்றது, பிரைம் மினிஸ்டர் வர்றதை பார்த்தே இன்னைக்கு திமுக அலறிட்டு இருக்கிறாங்க, ஏன் அவர் அடிக்கடி வரான்னு கேட்டு. டேய் நம்புங்கடா, உங்களுடைய நலத்திட்டக்காக தான் பண்ணிட்டு இருக்கிறோம். உங்களை நம்ம மாநிலத்துக்காக மட்டும்தான் அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா அவங்களுக்கு அது தெரிய மாட்டேங்குது, எதுக்காக பிஎம் அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வர்றாருன்னு. சரி, அப்படி அவங்க படி எடுத்துட்டாலும் அப்படிதான் வரதான் செய்வோம். ஏன்னு கேட்டாக்கா, இன்னைக்கு தமிழ்நாட்டை இந்த அளவுக்கு முன்னுக்கு கொண்டதற்கு தமிழக அரசாங்கம் காரணம் அல்ல, நமது மத்திய அரசாங்கம். ஏன்னா அத்தனை திட்டங்களை மத்திய அரசாங்கம் தமிழகத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. அது பல்வேறு திட்டங்கள், ஸ்வச் பாரத்தா இருக்கட்டும், ஆவாஸ் யோஜனா, இலவச வீடு திட்டங்களாக இருக்கட்டும், ஆயுள் காப்பீடாக இருக்கட்டும், அனைத்திலுமே அப்பேற்பட்ட பல அரிய திட்டங்களை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இந்த லிங்குவிஸ்டிக் மைனாரிட்டிஸ் தமிழ்நாட்டில் ரெண்டு புள்ளி ரெண்டு கோடி இருக்காங்கன்னாக்கா, அதுவும் குறிப்பாக சென்ட்ரல் சென்னையில தான் மிக அதிகமாக இருக்கிறாங்க லிங்குவிஸ்டிக்ஸ், அதுவும் குறிப்பாக தெலுங்கு ஸ்பீக்கிங் மக்கள். ஸோ இப்பேற்பட்ட ஒரு கான்ஸ்டியூவன்சிக்கு ஃபியூச்சர் நம்மளுடைய கேண்டிடேட் அநேகமாக ரெண்டு நாள் அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க. திரு வினோஜ் பி செல்வம் தான் இங்கே வந்து கேண்டிடேட்டாக வரப்போறாரு. ஸோ இந்த தொகுதியை கண்டிப்பாக மத்திய சென்னை பாராளுமன்றத்தை நம்ம வந்து வின் பண்ணி கொடுத்தோம்னா யாருக்கு நல்லது? அது கண்டிப்பாக நம்ம எல்லாருக்கும் நல்லதா? நம்ம வின் பண்ணி கொடுத்தோம்னா என்னெல்லாம் கிரீவன்சஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் கண்டிப்பாக நம்ம சென்ட்ரல் கொண்டு போயிட்டு நம்ம நிவர்த்தி நிறைவேற்றி கொடுப்போம். அது மட்டுமல்ல, மீண்டும் ஒரு முறை மூன்றாவது முறை மோடியோட ஆட்சி வந்தால் மட்டும்தான் நாடு வளர்ச்சி நோக்கி போய் கொண்டிருக்கும். ஏன்னா முழுமையான வளர்ச்சி நாடாக மாற்ற வேண்டும் என்றால் கண்டிப்பாக நாம் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடிக்கு வாக்களித்து அவரை ஜெயிக்க வைத்து அடுத்த முறை பாஜகவுடைய ஆட்சி மீண்டும் தமிழ் மத்தியில் அரசு வேண்டும். அது மட்டுமல்லாமல் சென்னையில் குறிப்பாக மத்திய சென்னை பாஜகவை இங்கே அமரச் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அனைவருடைய ஆசை.